பிரியமான சகோதரங்களே, இன்று நாங்கள் தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்தில் வியாழக்கிழமையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு கூறுகின்றார், தானும் தந்தையினுடைய வார்த்தையின்படி நடப்பதாக. ஆகவே வார்த்தையின்படி நடக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் தந்தையினுடைய விருப்பத்தின்படியே இருக்க முடியும் என்று சொல்லி இயேசு எங்களுக்கு கூறுகிறார். வார்த்தையின்படி நாங்கள் வாழ முயற்சிக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கை உண்மையானதாக இருக்கும். கடவுளுடைய வார்த்தை உண்மையானது, உயிருள்ளது. அதே போன்று எங்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் கொடுத்திருக்கின்ற வார்த்தைகளின்படி நாங்கள் வாழுகின்ற போது நாங்கள் சாக மாட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றது. கிறிஸ்து இந்த உலகத்தில் தந்தையினுடைய திட்டத்தின்படியே வாழ்ந்தார். அவர் தன்னுடைய போதனைகளிலும் தன்னுடைய மறை பணி பணியிலும் கடவுளுடைய வார்த்தையின் பிரகாரமே வாழ்ந்தார். அவர் அனைத்தையும் அவருடைய திட்டத்தின்படி இருக்கின்ற வார்த்தைக்கு மகத்துவத்தை கொடுத்து அவர் வாழ்ந்தார். அந்த வார்த்தைகள் அனைத்தும் அழியாதவை. இயேசு கூறியிருக்கின்றார், இந்த உலகமே அழிந்து போகும், ஆனால் வார்த்தை ஒருபோதும் அழியாது என்று சொல்லி. ஆகவே அழியாமல் வாழக்கூடிய, வாழ்வு தரக்கூடிய இந்த வார்த்தையின்படி நாள்தோறும் நாங்கள் திருவிவிலியத்தோடு வழி நடக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும். ஆகவே வளமான வாழ்க்கையை நாங்கள் தேடிக்கொள்ளவும், வளமான வாழ்க்கையை எங்கள் வாழ்வாக்கிடவும் இந்த தவக்காலம் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றது. அதை உணர்ந்தவர்களாக இன்றைய நாளில் நாங்கள் விசேடமாக வார்த்தையின்படி வாழ சிந்திப்போம்.